Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்புங்க தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருமே காஃபி பவுடர் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி இதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நிறைய விஷயம் செய்யலாங்க. எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஹோட்டல்லேருந்து ஃபுட்டெல்லாம் வாங்கும்போது கிடைக்கிற இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரம் தாங்க நான் எடுத்திருக்கேன். அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு பொடிச்சது தாங்க நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். இனி நமக்கு தேவையானது அன்னாசி பூ தான். இந்த அன்னாசி பூக்கு நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குங்க. ரொம்பவே ஹார்டான ஒரு ஸ்மெல் இருக்குது. அது இப்படியே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. நல்லா ஒன்று இடித்து இந்த மாதிரி சேர்க்கும் போது அதோட ஸ்மெல்லு இன்னும் என்ஹான்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த மாதிரி கல்லுப்பு தூளுக்கு மேலே அந்த அன்னாசி பூ போடும்போது அதோட ஸ்மெல்லும் ரொம்ப நாளைக்கு நிற்கும். அதுக்காக வேண்டிதான். இப்போது இன்னும் நல்ல ஒரு நறுமணத்துக்காக வேண்டிட்டு கம்ஃபர்ட் கூட நான் சேர்த்து கொடுக்குறேன். கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் நம்ம இங்கே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நாம் இந்த ஒரு பாத்திரத்தோட மூடி கூட போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த நறுமணம் வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக நைஃபு சூட் பண்ணி இந்த மாதிரி ஹோல்ஸும் நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். வார்ட்ரோப்பில் இப்போ மழை காலம் அப்படின்றதுனால, நல்ல குளிர்காலம் அப்படின்றதுனாலையும் துணிகள்லையும் அது மாதிரியே வீட்லேயும் நல்ல பூசணம் பூத்த ஸ்மெல்லெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம வார்ட்ரோபுக்குள்ளேயும் அது போலவே நம்ம வீட்டுக்குள்ளே பூசண ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம டைனிங் ஹாலில், அது மட்டும் இல்லைங்க, கர்ட்டனுக்கு பின்னாடி எல்லாம் நம்ம இது வச்சுட்டோம்னா நல்ல ஒரு நறுமணம் எப்போவுமே இருக்கும். பாத்ரூமில் கூட நல்ல ஒரு ஃப்ரெஷ்னராக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எந்த ஷாம்பு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நல்ல ஒரு நறுமணத்துக்காக வேண்டிட்டு கம்ஃபர்ட் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதோடவே நமக்கு தேவையானது லைசோல். இது நம்ம தரையெல்லாம் துடைக்கிறதுக்காக வேண்டிட்டு பயன்படுத்துகிற லிக்விட். லைசோல் உங்கள் கையில் இல்லை அப்படின்னா லிக்விட் டிஷ்வாஷ் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை நான் இங்கே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதோடவே நமக்கு தேவையானது சிந்தட்டிக் வினிகர் தான். அதாவது ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற அதே வினிகர் தான். அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் சேர்த்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நல்லா ஒன்று நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு சொல்யூஷன் நம்ம இங்கே ரெடி பண்ணியாச்சு. க்ளீனிங்க்கு நம்ம எப்போவுமே வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கு தெரியும், ரொம்பவே டைம் நாம் எடுப்போம். அந்த மாதிரி இல்லாமல் மணிக்கணக்காக நீங்கள் செய்கிற க்ளீனிங் வேலையும் இனி நொடியில் முடிச்சுட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நல்லபடியாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். நான் இங்கே 1/4 லிட்டர் அளவுக்கு தாங்க க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த ஒரு சொல்யூஷன் மாதக்கணக்காக நீங்கள் வச்சா கூட கெட்டு போகாதுங்க. அவ்வளோதான். நம்ம இது இப்போ ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம இது எந்தெந்த கிளீனிங்கெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம்.
நம்மளோடது கேஸ் ஸ்டோப்பு காலையில் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? நமக்கு ஃபுட்டெல்லாம் நம்ம குக் பண்ணும்போது அது தெறிக்கிறது, ஆயில் தெறிக்கிறது அப்படின்ட்டு இந்த மாதிரி தான் நம்மளோடது கேஸ் ஸ்டோப் இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு கேஸ் ஸ்டோப்பை நம்ம க்ளீன் பண்ணணும்னா நல்லாவே நம்ம ஸ்க்ரப் பண்ணணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நாம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஜஸ்ட் ஒன்று ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கிச்சன் டவல் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒன்று வைப் பண்ணாலே போதுங்க. லைவாக நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோ பள பளன்னு உங்களுக்கு உங்களோடது கேஸ் ஸ்டோப்பு க்ளீன் ஆயிருங்க. அவ்வளோ தான் பாருங்கள், நல்லா ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ கிச்சன் டவல் அப்படி இல்லைன்னா நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிற ஏது துணியாக இருந்தாலும் பயன்படுத்திட்டு ஜஸ்ட்டு துடைக்கும் போதே பாருங்கள், லைவாக பார்க்கலாம், நல்லபடியாக நம்மளோடது கேஸ் ஸ்டோப்பு க்ளீன் ஆகிட்டு வருது. இது கிளாஸ் ஸ்டோப்பில் மட்டும் இல்லைங்க, ஸ்டீல் டாப்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நம்மளோடது கேஸ் ஸ்டோப் மட்டும் இல்லை, கவுண்டர் டாப்பு, கிச்சன் சிங்க்கு எல்லாமே இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீடு துடைக்கிற டைமில் துடைக்கிற தண்ணியில் நம்ம இப்போ ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துட்டு வீடு தொடச்சிட்டிங்கன்னா உங்களோட டைல்ஸ் எல்லாம் நல்லா பள பளன்னு மின்னுங்க. அது மட்டும் இல்லை, நல்லா ஹைஜீனிக்காக உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீடெல்லாம் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு கொசு தொல்லை, பல்லி தொல்லை எல்லாம் இல்லாமல் வீடு நல்லா ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ண முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடி எல்லாம் நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி எடுத்தால் போதும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் உடன் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு புத்தம் புதுசாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிடுவீங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட கேஸ் ஸ்டோப் நல்லா பல பலான்னு நான் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. டிப்புன்னு சொல்ல முடியாத ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றியாச்சுங்க. அதோடவே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா ஒன்று வெடித்து வந்ததுக்கு அப்புறமேட்டு சின்ன கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதோடவே நமக்கு தேவையானது 3 பல்லு பூண்டு தான் இடித்து சேர்த்துருக்கேன். அந்த பூண்டு நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் ஆகி வர ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் நான் மீடியம் சைஸ் அளவுக்கு 2 எடுத்திருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸாக சின்னதாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ரெசிபிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதோடவே நம்மளோட வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி கிடக்கிறதுக்காக வேண்டிட்டு நமக்கு கொஞ்சம் சால்ட்டும் இந்த டைமுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கட் பண்ணி பொடியாக நறுக்குனா கத்திரிக்காவும் சேர்த்து கொடுத்துடலாம். நிறைய பேருக்கு இந்த ஒரு கத்திரிக்காய் பிடிக்காது இல்லைங்களா? ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா பிடிக்காதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம இந்த ஒரு ரெசிபி செஞ்சு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஒன்று வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயத்துக்கு கூட. இந்த கத்திரிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதயத்தையும் மூளையையும் பாதுகாக்கின்றன. நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் செரிமான மண்டலத்தின் இயக்கத்திற்கு உதவுகின்றன. நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகின்றன.
அவ்வளோதான், நல்லா நம்ம வெங்காயத்தை கூட மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் டைமுக்கு க்ளோஸ் பண்ணி வேக வச்சிடலாம் நம்மளோடது கத்திரிக்காய். இப்போ காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் கூட சேர்த்து கொடுத்துடலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. நான் இங்கே 1/4 கிலோ அளவுக்கு தாங்க கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிற கத்திரிக்காய்க்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் நீங்கள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோ தாங்க, நம்மளோட டேஸ்டியான கத்திரிக்காய் பொரியல் இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ மசாலா சேர்த்ததுக்காக அந்த பச்சை மணம் போகணுன்றதுக்காகவும் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் டைமுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் க்ளோஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கூட செக் பண்ணிக்கோங்க. குறைந்த கலோரி மற்றும் நார்ச்சத்து காரணமாக உடல் எடையை குறைக்கவும் உதவுகின்றன. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ள இந்த ஒரு கத்திரிக்காய் நீங்கள் வாரத்தில் 2 முறையாவது உங்களோட ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கத்திரிக்காய் பொரியல் இங்கே ரெடி ஆயிருச்சு. நல்ல சூடான சாப்பாடு கூட குழம்பு எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ஒரு பொரியல் மட்டும் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி கூட தோசை கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையான ஒரு கத்திரிக்காய் பொரியலுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே காஃபி பவுடர் தாங்க எடுத்திருக்கேன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. காஃபி பவுடரோட நமக்கு இப்போ தேவையானது ஷாம்பு. ஷாம்பு நாம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் முடி ரொம்பவே திக்காக அடர்த்தியாக நீளமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் நீங்கள் கூட்டியும் குறைச்சும் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையானது சர்க்கரை தாங்க. அது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதோடவே நம்ம ரெகுலராக நம்ம தலைமுடிக்கு என்ன ஆயில் பயன்படுத்துவோமோ அது கூட நம்ம சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்று நீங்கள் பீட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கரெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம முடியல நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர் டைமுக்கு வச்சுருந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பார்லர் ஸ்டைலில் நம்ம முடி நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ணி நல்லா ஸ்டைலாக ஷைனிங்காக மாற்றணும்னு அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக பார்லரில் போய் நீங்கள் செய்யணுன்ட்டு அவசியம் கிடையாதுங்க. வீட்லேயே நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய அருமையான ஒரு டிப்புங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நிறைய முடி நரைச்சு போயிடுச்சு. அந்த முடியெல்லாம் நல்லபடியாக ஒன்று கருக்க வைக்கணும். கெமிக்கல் இல்லாமல், முடி ட்ரை ஆகாமல், முடி கொட்டி போகாமல், டேண்ட்ரஃப் தொல்லை இல்லாமல் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே எடுத்திருக்கிறது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் தாங்க. காஃபி பவுடர் நம்ம முடியல நம்ம இப்படி அப்ளை பண்ணுறதுனாலே அது நேச்சுரலான ஒரு கருமை நிறம் நம்மளோடது முடிக்கு அளிக்கும். இதோடவே நம்ம இப்போ சேர்க்க போகிறது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு. ஷாம்பு சேர்த்துட்டு இனி நமக்கு தேவையானது பிளாக் ஹென்னா பவுடர் தாங்க. அது கூட நம்ம சேர்த்து கொடுக்கணும். அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இங்கே சேர்த்து கொடுத்துருக்கேன். உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லபடியாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேங்க. அதுக்கப்புறமேட்டும் நான் இங்கே கொஞ்சம் பிளாக் ஹென்னா கூட ஆட் பண்ணுறேன். ஏன்னா நான் ஊற்றின தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாயிருச்சு, அதனால கொஞ்சம் கூட பிளாக் ஹென்னா நான் ஆட் பண்ணிட்டேன். கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் நம்ம முடியில அப்ளை பண்ணுற அந்த கரெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க.
இந்த முறையில் தான் நீங்கள் ஹேர் டை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் முடி டேமேஜ் ஆகாதுங்க. நல்லா திக்காக, அடர்த்தியாக, ஷைனிங்காக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ட்ரை ஆகாமல், டேண்ட்ரஃப் தொல்லை இல்லாமல் நல்லபடியாக உங்கள் முடி வேரில் இருந்து கருப்பாகிறதுக்கு அருமையான ஒரு ஹேர் டை மெத்தடுங்க இது. ஆயுர்வேதிக் ஷாப்பில் இருந்து பிளாக் ஹென்னா வாங்கிட்டோன்னா அதில் நமக்கு கெமிக்கல் தொல்லை இருக்காது, அமோனியா ஃப்ரீயாக இருக்குங்க. அதனால நம்ம முடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவ்வளோதான், நம்மளோட ஹேர் டை இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. நீங்கள் தனியாக பிளாக் ஹென்னா மட்டும் உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக டேண்ட்ரஃப் தொல்லை, முடி கொட்டுற தொல்லை, ட்ரைனஸ் தொல்லை எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய முடி கொட்டுறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த கலரும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. இந்த ஒரு மெத்தடில் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்லபடியாக உங்கள் முடி வேரில் இருந்தே கருப்பாகும். அது மட்டும் இல்லைங்க, அந்த கலரும் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு நீடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ண அந்த ஒரு மிக்ஸ் நல்லா கருப்பாயிருங்க. அந்த டைமுக்கு உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பயனுள்ள தகவல்கள் என்னோட சேனலில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் பட்டன் கூட ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆகும். Thanks for வாட்சிங்.